நண்பர்களுக்கு வணக்கம். நாம எப்பவுமே முன்னெச்சரிக்கையுடனும் புத்திசாலித்தனத்தோடையும் நடந்து கொண்டோம்னா நமக்கு வர்ற ஆபத்துல இருந்து ஈஸியா நம்ம தப்பிச்சுக்கலாம். சரி வாங்க, இன்னைக்கான கதைக்குள்ள போகலாம். கிராமம் ஒன்றில் அதிக மேடு இல்லாத இடத்தில் ஒரு குட்டை இருந்தது. அங்கிருந்த ஏனைய குட்டைகளில் இருந்ததை விட அதிகமான அளவு மீன்கள் அந்த குட்டையில் இருந்தன. அவற்றில் 3 மீன்கள் மட்டும் கனிவோடு ஒன்றோடொன்று பழகி இணை பிரியாத சகோதரர்கள் போலவே வாழ்ந்து வந்தன. நீரில் நீந்தும் போதும் சரி, ஓரிடத்தில் தங்கும் போதும் சரி, அவை எப்போதும் ஒன்றாகவே இருந்து வந்தன. ஆனால் அந்த 3 மீன்களும் வெவ்வேறு குணம் கொண்டவை. ஒன்று முன்னெச்சரிக்கை உள்ள மீன், மற்றொன்று சமயத்துக்கு தக்க அறிவுள்ள மீன், மூன்றாவது மந்த புத்தி உள்ள மீன். இவை மூன்றும் தான் ஒரே குட்டையில் இணை பிரியாது பிற மீன்களுடன் வசித்துக் கொண்டு வந்தன. ஒரு நாள் செம்படவர்கள் சிலர் மீன் பிடிப்பதற்காக அந்த குட்டைக்கு வந்தனர். கால் தோண்டி குட்டை நீரை நாற்புறங்களிலும் வடிய விட்டனர். தாங்கள் வாழும் குட்டை நீர் குறைவதைக் கண்ட முன்னெச்சரிக்கை உள்ள மீன் தனது இரு நண்பர்களையும் நோக்கி, குட்டை நீர் குறைந்து கொண்டே வருகிறது. நீர் வெளியே செல்லும் வழி காய்வதற்கு முன்பே வேறு இடத்திற்கு சென்று விடலாம். வரப்போகிற ஆபத்தை அறிந்து விலகிக் கொள்பவன் தானே புத்திசாலி. அவன் வாழ்க்கையில்தான் மகிழ்ச்சி நிலவும் என்று கூறியது. மந்த புத்தியுள்ள மீன், அவசரப்பட்டு வேறு இடத்துக்கு ஏன் போக வேண்டும்? அபாயம் தோன்றியிருப்பதாக என் புத்திக்கு தோன்றவில்லை. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பது போல அவசரப்படுவோருக்கும் புத்தி மட்டுதான் என்று கூறி தனது மேதாவித்தனத்தை காட்டிக்கொண்டதாக பெருமை அடித்துக் கொண்டது. சமயோஜித புத்தி உள்ள மீன், இப்போது என்ன அவசரம், சமயம் வரும்போது பார்த்து கொள்ளலாமே என்று கூறி மந்த புத்தியுள்ள மீனின் கருத்துக்கு ஒத்து ஊதியது. மற்ற இரு மீன்களும் கூறிய பதிலை கேட்ட எச்சரிக்கையுள்ள மீன், இவர்கள் இப்போதைக்கு இங்கிருந்து வரமாட்டார்கள் என்றும் வற்புறுத்தியும் எதுவும் நடக்கப் போவதில்லை என்றும் கருதி கொண்டு ஒரு வாய்க்கால் வழியாக இறங்கி நீர்நிலையுள்ள வேறு ஒரு இடத்தை அடைந்தது. அந்த நீரில் தனியே சௌகரியமாக வசிக்கத் தொடங்கியது. சிறிது நேரம் கழித்து குட்டை நீர் வடிந்திருக்கிறதா என்று பார்ப்பதற்காக அந்த செம்படவர்கள் அங்கு வந்தார்கள். போதுமான அளவுக்கு நீர் வடிந்திருந்ததால் வலையை வீசினர். மந்த புத்தியுள்ள மீன் செம்படவர்கள் கையில் சிக்கிவிட்டது. அதை பிடித்து கயிற்றில் கோத்து கட்டினர். தனக்கும் இதே கதிதான் என்று எண்ணிக்கொண்டிருந்த சமயோஜித புத்தியுள்ள மீன் தானே வழியே சென்று கயிற்றை கவ்விக்கொண்டது. குட்டையில் இருக்கும் சகல மீன்களையும் பிடித்து விட்டதாக எண்ணி செம்படவர்கள் மீன்களை தூக்கி கொண்டு புறப்பட்டார்கள்.
செம்படவர்கள் நீர் நிறைய இருந்த இடத்துக்கு கொண்டு சென்றனர். பிடித்து வந்த மீன்களை எல்லாம் கழுவத் தொடங்கினார்கள். அப்போது சமயோஜித புத்தி உள்ள மீன் கயிற்றில் இருந்து நழுவி நீரில் புகுந்து செம்படவர்களுக்கு தெரியாமல் தப்பித்து கொண்டது. மந்த புத்தி உள்ள மீன் செம்படவர்கள் கையில் சிக்கி அழிந்து போயிற்று. ஆபத்திலிருந்து மீள்வதற்கான வழி முன்னெச்சரிக்கையாக இருத்தலும் சமயோஜிதமாக நடந்து கொள்ளுதலுமே ஆகும். இந்த அரிய போதனையைத்தான் அந்த மீன்கள் மனிதர்களுக்கு உணர்த்துகின்றன.